நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ள பாதிப்புகளில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணத் தொகையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கி வருகிறார். இதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம்.
சார், போட்டோகிராஃபரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க சார். அவங்கள தான் சொல்லுதேன்.
நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்த பதினோரு பேரின் குடும்பங்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நிவாரண உதவிகளை வழங்கிய நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் அறிவரசு இணைகிறார். அறிவரசு, தற்போது எத்தனை பேருக்கு இந்த நிவாரண உதவியானது வழங்கப்படுகிறது? நிவாரண உதவிகளை பெற்றுக்கொண்டவர்கள் தரப்பிலிருந்து அரசுக்கு விடுக்கும் கோரிக்கைகள் என்ன, விவரங்கள்?
அதாவது நெல்லை மாவட்டத்தில் கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகள் பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு உயிர் சேதங்களும் பொருள் சேதங்களும் ஏற்படுத்தியது. இதனையடுத்து உதயநிதி ஸ்டாலின் நெல்லை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு முதல் கட்டமாக அவர் உடனடியாக அந்த வெள்ள நிவாரண பணிகளை முடுக்கிவிட்டார். இந்த சூழ்நிலையில் இன்று நெல்லை மாவட்டத்தில் மழையால் உயிரிழந்த பதினோரு பேருக்கு பதினோரு பேருக்கு அவர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். குறிப்பாக இந்த பதினோரு பேர்களின் குடும்பத்திற்கு தமிழக முதலமைச்சர் நிவாரணத் தொகை ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கினார். அந்த ஐந்து லட்சத்தை அவர் பதினோரு பேர்களுக்கு இன்றைக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு நிவாரண உதவிகளையும் வழங்கினார். மேலும் குடிசை வீடுகள் வீடு முழுவதும் சேதமடைந்த அவர்களுக்கு முதல் கட்டமாக ஐந்து நபர்களுக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் மூலமும் அவர் வழங்கினார். மேலும் மழை வெள்ளத்தில் கோழிகள், ஆடுகள், மாடுகள் உள்ளிட்டவைகள் இறந்த குடும்பத்தினருக்கும் அவர் ஐந்து பேர் மீதம் நிவாரண உதவிகளை வழங்கினார். இதனை அடுத்து அவர் பாதிக்கப்பட்ட மக்களிடமும் குறைகளை கேட்டார். அதனைத் தொடர்ந்து அவர்களை அவர் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து வரும் காட்சிகளை பார்க்கிறீர்கள்.
அறிவரசு, அதே போல இன்று என்ன விதமான நிவாரண உதவிகள் வழங்கப்படுகின்றன? குறிப்பாக கால்நடைகளை இழந்தவர்கள் இருக்கிறாங்க, அதே போல வீடுகளை இழந்தவர்கள் இருக்காங்க, அவர்களுக்கும் என்ன விதமான உதவிகள் அரசு தரப்பிலிருந்து வழங்கப்படுது? அறிவரசன் இணைப்பில் சிறிய பிரச்சனை இருக்கிறது, அவரை மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். தற்போது உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்கள் நிவாரண உதவிகளை வழங்கி வரும் அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கனமழையால் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டன. நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு அரசு தரப்பிலிருந்து நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மழை வெள்ள
ஒரு வாரத்துக்கு முன்பு பெய்த மிக கனமழையால் உயிரிழந்தவர்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகை அறி அறிவிச்சிருந்தாங்க. அதில் இருபத்தி ஒரு பேர் இப்போ வந்து இந்த திரு இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் உயிரிழந்திருப்பாங்க அந்த சர்வேல தெரியப்படுறது ஆய்வில். அதில் முதல் கட்டமாக இன்றைக்கி பதினோரு பேர் அவங்களுடைய குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு இழப்பிற்கும் தகுந்த மாதிரி இந்த கால்நடை இழந்திருப்பாங்க, வீடு இழந்தவங்க இப்படின்னு அந்த சர்வே எடுக்கப்பட்டு முதல் கட்டமாக இன்று பல்வேறு நிவாரணத் தொகை அளிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக விரைவில் அனைத்து நிவாரண உதவிகளும் வழங்கப்படும்.
தென் தமிழகத்துக்கு தேவையான உதவிகள் செய்யப்படவில்லை, திராவிட மாடல் கொண்டாடு மாடலாக ஆயிட்டான்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் இப்போ தூத்துக்குடி விமான நிலையத்தில் குற்றச்சாட்டு வச்சாங்க.
இல்லை, அதுதானே செஞ்சிட்ருக்கோம். அதுதான் நம்ம ஒன்றிய அரசுகிட்ட கேட்டிருக்கோம். மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அனைத்து நிவாரணப் பணிகளும் செஞ்சுட்டு அறிவித்து அதான் தொடர்ந்து கடந்த பத்து நாட்களாக அனைத்து அமைச்சர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் களத்தில் இருந்து செஞ்சிட்ருக்கிறோம். இது தேவையில்லாமல் அரசியல் பேச வேணாம்.
சார், குளம் தூர்வார பணி உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் ரூபா ஒதுக்குறாங்க, இது வரைக்கும் எந்த பணிகளுமே செய்யல, வெள்ளை அறிக்கை விடணுங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டா இருக்கு சார்.
கண்டிப்பாக வந்து எல்லா பணிகளும் செய்யப்பட்டு தான் இருக்குது. அது அரசியல் காரணமாக அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க பேசிகிட்டு இருக்காங்க. அனைத்து விதமான பணிகளும் தொடர்ந்து நான் செஞ்சு தான் இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு வரலாறு காண நூறு வருஷத்துக்கு பிறகு இவ்வளோ இவ்வளோ பெரிய மழை பெஞ்சிருக்கு. அதனால் இதை ம மக்கள் இதை வந்து புரிஞ்சுப்பாங்க.
சார், கால்நடைகளுக்கு போதிய கணக்கெடுப்பு நடத்தல, அது வெள்ளத்துல நிறைய ஆடுகள் அடிச்சு போச்சு. ஆனால் போட்டோ கேட்குறாங்க, செத்து செத்து கிடக்க மாதிரி போட்டோ கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு வில்லேஜில்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லுவார். விஏஓ சர்டிஃபிகேட்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.